புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை சமாளிக்க மதுபானங்கள் விலை குறைந்தபட்சம் ரூபாய் 33 முதல் அதிகபட்சமாக ரூபாய் 325 வரை அதிரடியாக விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மதுப்பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கலால் வரி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதால் மதுபானங்கள் மீதான விலை அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து வகை மது வகைகளுக்கும் ஒரு லிட்டர் ரூபாய் 85 முதல் ரூபாய் 325 வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல பியர் வகைகள் ரூபாய் 33 முதல் ரூபாய் 42 வரையும், ஒயின் உள்ளிட்ட மதுபானங்கள் ரூபாய் 50 முதல் 145 வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை உயர்வானது உடனடியாக அமல்படுத்தப்படும் என்று கலால்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா நேரத்தில் கூடுதல் வரியாக 25% மதுபான விலை உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உள்நாடு, அயல்நாடு சாதாரண பிராண்டுகள், பிரீமியம் பிராண்டுகள் ஒரு பெட்டிக்கு இவ்வளவு என பல்வேறு நிலைகளில் வரி விதிப்பு இருக்கும். இதன் மூலமாக மதுபானங்கள் brandy, rum, vodka, gin, wine, beer, whisky போன்ற மதுபானங்கள் விலை பல்வேறு நிலைகளில் மாறுபடும். ஒரு பாட்டிலுக்கு எவ்வளவு விலை என்பது கலால்துறை இணையதளத்தில் விரிவாக வெளியாகும். தற்போது கடைகளில் உள்ள பழைய மதுபானங்கள் பேட்ச் எண் அனைத்தும் விற்று முடித்த பிறகே உயர்த்தப்பட்ட விலையை கடைக்காரர்கள் வசூலிக்க வேண்டும் என்றும் கலால்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் தடுப்பு கட்டையில் பைக் மோதி வாலிபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை பகுதியை சார்ந்தவர் கண்ணன் மகன் பாலாஜி, வயது 24. கடலூரில் தங்கி புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சென்று வந்தார். வழக்கம் போல நேற்று காலை 9:30 மணியளவில் தனது பைக்கில் புதுச்சேரி சென்று கொண்டிருந்தார். தவளக்குப்பம் போலீஸ் நிலையம் அருகே சென்றபோது முன்னால் சென்ற வாகனத்தை முந்தி செல்ல முயன்றார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பைக் தடுப்பு கட்டையில் மோதி சாலையில் இழுத்து செல்லப்பட்டார். தலையில் படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்த கிருமாம்பாக்கம் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பாலாஜி உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் இடத்தை வாடகைக்கு எடுத்து போலி மதுபானம் தயாரித்த வழக்கில் மேலும் பெண் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்து 75 லிட்டர் எரிசாராயத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியிலிருந்து வானூர் அருகே உள்ள பூத்துறை வழியாக கடந்த 9ஆம் தேதி மது பாட்டில்கள் கடத்திய வேனை விழுப்புரம் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். அதில் 10,000 போலி மதுபான பாட்டில்கள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வேன் ஓட்டி வந்த திருச்சி கருமண்டபம் சமத்துவ நகரை சார்ந்த சின்னசாமி மகன் கருத்தபாண்டி வயது 40 என்பவரை கைது செய்து விசாரித்தனர். அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த ராமநாதபுரத்தை சார்ந்த சிதம்பரம் மகன் சித்திக் வயது 22, மரக்காணம் அனுமந்தை செட்டிக்குப்பத்தை சார்ந்த குப்புசாமி மகன் ராஜசேகர் வயது 45, புதுச்சேரி கோரிமேடு பீமன் நகரை சார்ந்த ஸ்டீஃபன் மகன் பால்ஜோஸ் வயது 53 உட்பட 9 பேரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அதில் வில்லியனூர் அடுத்த உளவாய்க்காலில் காலியாக இருந்த இடத்தை வாடகைக்கு எடுத்து போலி தொழிற்சாலை நடத்தி வந்ததும் அங்கு தயாரிக்கப்பட்ட மது பாட்டில்களை சென்னை பகுதியில் கள்ளத்தனமாக விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த தொழிற்சாலையை ஆய்வு செய்து மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூலப்பொருட்களை பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் தலைமறைவான முக்கிய நபரான சக்திவேல் என்பவரை ஆரோவில் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அதில் போலி மதுபானங்கள் தயாரிக்க ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ராஜசேகர் என்பவரின் மூலமாக எரிசாராயம் வாங்கி பூமிக்கு அடியில் புதைத்து வைத்ததும் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் இந்த வழக்கில் போலி மதுபானம் தயாரிக்க புதுச்சேரி பகுதியிலிருந்து சாராயம் கொடுத்து உதவிய மண்ணாடிப்பட்டு பகுதியை சார்ந்த மாயக்கண்ணன் மகன் சத்தியமூர்த்தி வயது 43 மற்றும் சாராயத்தை பதுக்கி வைத்த மரக்காணம் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த கண்ணாயிரம் மகன் ரவிச்சந்திரன், டி நல்லாம் பகுதியை சார்ந்த ஜெயசங்கர் மகன் பிரகாஷ் வயது 36, கழிக்குப்பத்தை சார்ந்த மோகன் மனைவி அருள்மொழி வயது 42 ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 75 லிட்டர் எரி சாராயத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளித்தாலும் புதுச்சேரி மாநில வளர்ச்சியை நோக்கி செல்வது மகிழ்ச்சியை அளிப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி கூறினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் ஆவா எண் P677 சார்பில் திம்மநாயக்கன் பாளையம் ஸ்ரீ ஏழுமலையான் நகரில் பயனாளிகளுக்கு உட்சேட்ச மனை ஒதுக்கீட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 44 பயனாளிகளுக்கு உட்சேட்ச மனை ஒதுக்கீட்டு சான்றிதழ்களை வழங்கி கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, puducherry மாநில வீட்டு வசதி இணைய மேலாண் இயக்குநர் குணசேகரன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க இயக்குநர், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவினையொட்டி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கூட்டுறவு சங்கங்களை அரசு பொறுப்பேற்ற பிறகு நிவர்த்தி செய்ய உள்ளதாகவும், அரியாங்குப்பம் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சிறப்பாக செயல்பட துவங்கியுள்ளது என்றும் இது மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் கூறினார். விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலையை அளித்தாலும் வளர்ச்சியை நோக்கி செயல்படும் போது இது போன்ற நிகழ்வுகள் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். புதுச்சேரியில் காற்று மாசு ஏற்படாத வகையில் புதிய தொழில்நுட்பங்களுடன் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பணியை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் தூய்மை செய்யும் பணிகள் ஸ்வச்சதா கார்ப்பரேஷன் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் ஒப்பந்தமானது இந்த மாத இறுதியுடன் நிறைவடைகிறது. இதனையடுத்து புதிதாக கிரீன் வாரியர் என்ற நிறுவனம் ஜூன் 1ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள உள்ளது. இதன் துவக்க விழா இன்று கோரிமேடு அப்பா பைத்தியசுவாமி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தூய்மை பணிக்கான வாகனத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிரீன் வாரியர்ஸ் நிர்வாகத்தின் ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கிரீன் வாரியர்ஸ் நிறுவனமானது புதுச்சேரியில் நாள் ஒன்றிற்கு சேகரிக்கப்படும் 300 டன் குப்பைகளை குருமாம்பேட்டிலுள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டு அங்கு மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து அவற்றினை மறுசுழற்சி செய்து விவசாயத்திற்கு பயன்படுத்த தேவையான தொழில்நுட்பங்களுடன் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது. மேலும் காற்று மாசு ஏற்படாத வகையில் குப்பை அள்ளுவதற்கும் 300 பேட்டரி வாகனங்கள் பணியில் பயன்படுத்தப்பட உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை மாநிலத்தில் போதைப் பொருட்களே இல்லாத நிலை உருவாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாதந்தோறும் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய ஆட்சியர் குலோத்துங்கன், போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்கும் வகையில் அதிகாரிகள் விழிப்புணர்வுடன் கண்காணிக்க வேண்டும். அப்போதுதான் போதைப் பொருள் இல்லாத புதுவையை காண முடியும். பள்ளி கல்லூரிகளுக்கு அருகே தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும். பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையங்களில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும்.
அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் புதுவையில் போதைப்பொருள் நடமாட்டமில்லாத நிலையை உருவாக்கலாம் என்றார். இந்த கூட்டத்தில் அரசின் பல்வேறு துறைகளை சார்ந்த உயரதிகாரிகள் பங்கேற்றனர். வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி puducherry காங்கிரஸ் சார்பில் கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. puducherry வேளாண் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அமைச்சர் ஜெயக்குமார் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பேரணி நடைபெற்றது. puducherry அண்ணா சிலை அருகில் தொடங்கிய பேரணிக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமை தாங்கினார். முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியானது அண்ணா சாலை, நேரு சாலை, செஞ்சி சாலை வழியாக மாதா கோவில் தெருவை அடைந்தது. அங்கு புதுவை முதல்வர், வேளாண் துறை அமைச்சர் ஆகியோரை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய MP Vaithilingam, போலி மதுபான ஆலை விவகாரத்தில் முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும். நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் பங்கேற்காதது ஏன்? தேசிய ஜனநாயக கூட்டணியால் புதுவை மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் எதையும் செயல்படுத்த முடியாது என்றார். மாநில அந்தஸ்திற்காக போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீதிமன்றம் சென்றாவது புதுவைக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவதாக முன்னாள் முதல்வர் வே. நாராயணசுவாமி கூறியுள்ளது ஆச்சரியமாக உள்ளது. அவர் ஆட்சியில் இருந்தபோது துணைநிலை ஆளுநராக இருந்த கிரண்பேடியை எதிர்த்து நீதிமன்றம் சென்றவர் அப்போது மாநில அந்தஸ்திற்காக நீதிமன்றத்தை நாடாமல் இருந்தது ஏன் என்றும் விளக்க வேண்டும். அவர் காங்கிரஸ் ஆட்சியில் மத்தியில் அமைச்சராக இருந்தபோதும் பின்னர் மாநில முதல்வராக இருந்தபோதும் புதுவை மாநில அந்தஸ்திற்காக பிரதமரையோ உள்துறை அமைச்சரையோ சந்தித்து முயற்சி மேற்கொள்ளவில்லை. நாராயணசுவாமி மத்திய அமைச்சராக இருந்தபோது மத்தியிலும் மாநிலத்திலும் அவருக்கு சாதகமான அரசுகளே இருந்துள்ளன. அப்போது மிக எளிதாக புதுவைக்கு மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கலாம். புதுவைக்கு மாநில அந்தஸ்து அளிப்பது குறித்து மத்திய உள்துறை நிலைக்குழுவான சுஷ்மா சுவராஜ் தலைமையில் வந்தபோதும் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி குழுவிடம் மாநில அந்தஸ்திற்காக வலியுறுத்தவில்லை. மாநிலங்களவையிலும் அவர் புதுவைக்கு மாநில அந்தஸ்து கோரவில்லை. ஆகவே மாநில அந்தஸ்து என்பது அரசியல் முடிவால் கிடைக்குமே தவிர நீதிமன்றத்தால் அல்ல என்பதை அவர் உணர்வதுடன், ஆகவே மாநில அந்தஸ்திற்காக போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரும்பார்த்தபுரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்டுமான பணிக்கு அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் ரூபாய் 30,000 நன்கொடையாக வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் கணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரியம்மன் கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் ரூபாய் 30,000 நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதில் பொருளாளர் கணேசன், சிலம்பரசன், உழவர்கரை ஆர்.கே. ராஜா, முனியன், ஜெயபால், தொகுதியின் செயலாளர் செந்தில் என்கின்ற குமரவேலு, ராமச்சந்திரன், கண்ணதாசன், செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன், கலியமூர்த்தி, லூர்துசுவாமி, annamalai, சிவகுமார், முருகன், உழவர்கரை தொகுதியை சார்ந்த குமார், ஏழுமலை, பால்கார் குமார், சுரேஷ், மணிகண்டன், முருகன், சரளா மற்றும் திரளான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்களும் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை ஏரி மற்றும் திருவண்டார் கோவில் ஏரிகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தி செப்பனிடும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் திருபுவனை ஏரி மற்றும் திருவண்டார்கோவில் கிராமம் திருவண்டார்கோவில் ஏரிகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தி செப்பனிடும் பணிக்கு ரூபாய் 22,39,520 ரூபாய் ஒதுக்கிடப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் puducherry ஆயுஷ் மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் 40 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதுகுறித்து puducherry ஆயுஷ் இயக்குநர் ஸ்ரீதரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் 20 பணியிடங்கள் மற்றும் ஏனாம் மருத்துவமனையில் 20 பணியிடங்கள் என மொத்தமாக 40 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தகுதியானவர்கள் இணையதளத்தில் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து வரும் ஜூன் 20ஆம் தேதிக்குள் ஆயுஷ் இயக்குநரகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. PM film international தயாரிப்பில் உருவாகியுள்ள குயிலி திரைப்படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாகியுள்ள நிலையில் இயக்குனர் எஸ்.சி. சந்திரசேகர் படக்குழுவை வெகுவாக பாராட்டியுள்ளார். puducherry யை சார்ந்த PM international film நிறுவனத்தின் சார்பில் இயக்குனர் முருகசுவாமி இயக்கத்தில் லிஸி அந்தோனி, அருண்குமார் உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்கள் நடித்துள்ள குயிலி திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.
இந்நிலையில் இசையமைப்பாளர் ஜோஸ்மத் இசையில் பாடலாசிரியர் சிநேகன் வரிகளில் உருவான நா 10 மாதம் என்ற பாடலை பிரபல திரைப்பட பாடகி வைகோம் விஜயலட்சுமி பாடியுள்ளார். தற்போது இந்த பாடல் ஜி மியூசிக் சவுத் என்ற யூடியூப் தளம் மற்றும் பல்வேறு சமூக வலைத்தளங்களில் வெளியாகி சுமார் 15 லட்சம் பார்வையாளர்களை பெற்று ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேட்டவலம் ராமமூர்த்தி வரிகளில் பிரபல திரைப்பட பாடகர் அந்தோணிதாசன் பாடிய மது அது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்ற இரண்டாவது பாடல் வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனிடையே இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் குயிலி பட குழுவை பாராட்டி வீடியோ வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் குயிலி திரைப்படத்தின் பாடல்கள் மிகவும் நன்றாக இருக்கிறது என்றும் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றும் கூறியுள்ளார். மரக்காணம் அருகே அனிச்சங்குப்பம், புதுக்குப்பம் மீனவர் கிராமங்களில் ரூபாய் 7 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மீன் இறங்குதல் கட்டிடங்களை காணொலி மூலமாக முதலமைச்சர் மு.க. stalin திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியத்துக்குட்பட்ட அனிச்சங்குப்பம் மற்றும் புதுக்குப்பம் ஆகிய மீனவர் கிராமங்களில் தமிழக அரசு சார்பில் ரூபாய் 7 கோடி மதிப்பில் மீன் இறங்குதல் வளாகங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin கலந்து கொண்டு காணொலி மூலமாக புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தார். இங்கு கட்டப்பட்டுள்ள மீன் இறங்குதல் வளாகங்களை தமிழக முதல்வர் மு.க. stalin காணொலி மூலமாக திறந்து வைத்ததை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் ஷேக் அப்துல் ரஹ்மான் மரக்காணம் அருகே அனிச்சங்குப்பம் மீனவ கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள மீன் இறங்குதல் தள வளாக கட்டிடங்களை குத்துவிளக்கேற்றி அங்கு அமைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சிக்கான கல்வெட்டையும் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். நிகழ்ச்சியில் மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன், விழுப்புரம் மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குனர் நித்ய பிரியதர்ஷினி, துறை சேர்மன் பழனி, மாவட்ட கவுன்சிலர் புஷ்பவல்லி குப்புராஜ், ஒன்றிய கவுன்சிலர் துர்காதேவி கலைஞர், மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி, மரக்காணம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன் மற்றும் சம்பந்தப்பட்ட மீன்வளத்துறை, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் நாளை நடைபெறவுள்ளது. puducherry வணிகர்கள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் கூட்டம் கூட்டமைப்பு அலுவலகத்தில் நடைபெற்றது. வணிகர் கூட்டமைப்பு தலைவர் பாபு ஸ்ரீனிவாசன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் puducherry, காரைக்கால், மாஹி, ஏனாம் பிராந்திய வணிகர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கூறுகையில், இந்திய ராணுவ வீரர்கள் வீரத்தை போற்றும் வகையில் நாளை 29ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி கொண்டாடப்படுகிறது. அதற்காக நாளை மாலை 3 மணி அளவில் வணிகர்கள் கூட்டமைப்பில் உள்ள 100 சங்க நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் வீர வணக்க ஊர்வலம் நடைபெறுகிறது. இந்த ஊர்வலம் AFT மைதானத்தில் துவங்கி மிஷன் வீதி வழியாக சென்று மாதா கோவில் அருகில் முடிவடைகிறது. கூட்டமைப்பில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்றார்.
புதுச்சேரியின் ஏனாம் அருகே சாலையில் நூற்றுக்கணக்கான மீன்கள் வரிசையாக ஒரே நேரத்தில் அணிவகுத்து செல்லும் வீடியோ வைரலாகி வருகிறது. இது மிகவும் அரிதான காட்சி என மீன்வளத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மாவட்டத்தின் அருகே அமைந்துள்ளது puducherry ஏனாம் பிராந்தியம். இதற்கு அருகிலே ஆந்திராவின் மும்முடிவாரம் தொகுதியில் அமைந்துள்ளது. இங்கு ஆறுகள், குளங்களில் பெர்ச் மீன், ஊலி மீன் அதிக அளவில் கிடைக்கும். இத்தகைய நன்னீர் மீன்கள் சிறு மீன்கள், பூச்சிகள், தாவரங்களை உட்கொள்ளும் பழக்கம் கொண்டவை. மழை பெய்திருந்த நேரத்தில் அருகில் உள்ள நீர்நிலைகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மீன்கள் ஒரே நேரத்தில் வெளியேறி சாலையில் அணிவகுத்து சென்றுள்ளது. இதனை ஏனாம் பகுதியை சார்ந்த ஒருவர் வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்கிறார். இத்தகைய மீன்கள் நீர்நிலையை விட்டு வெளியேறினாலும் 8 மணி நேரத்திற்கு மேலாக தாக்குப்பிடிக்க முடியும். இதன் பின்பகுதியில் உள்ள செதில்கள் மூலத்தில் நிலத்தில் விளைந்து நெளிந்து செல்ல முடியும். சில நேரங்களில் இந்த மீன்கள் மரம் ஏறுவது கூட உண்டு. ஏனாம் அருகே உள்ள மும்முடிவாரம் தொகுதியின் தானே லங்காவில் வரிசையில் செல்லும் இந்த மீன்களை உள்ளூர் மீனவர்களால் கோரக்கல்லு மீன் என்று அழைக்கிறார்கள். இது முழங்கால் மூட்டு வலிக்கு பயனுள்ள ஒரு மருத்துவ மீன். தோலை நீக்கிய பிறகு மக்கள் மீனை சமைக்க பயன்படுத்துவதாக ஏனாம் மீன்வளத்துறையின் உதவி இயக்குனர் தாதாலா கோண்டையா தெரிவித்திருக்கிறார். உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நன்மை பெற வேண்டி உலகிலேயே மிக உயரமான 72 அடி மகா பிரத்யங்கரா தேவிக்கு 12 மணி நேரம் இடைவிடாமல் தயிர், பால், இளநீர், குங்குமம், விபூதி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். puducherry அடுத்த மொரட்டாண்டியில் உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயர மகா பிரத்யங்கரா தேவி கோவில் உள்ளது. மிக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு சென்று மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் வீட்டில் உள்ள கடன் தொல்லை, எதிரிகளின் தொல்லை, பண கஷ்டம், நோய்களிலிருந்து விடுபடுதல், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் நடக்கும் என்பது ஐதீகமாகும். தற்போது அக்னி நட்சத்திரம் முடிந்து உலக நன்மை வேண்டியும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும் என்றும் மகா பிரத்யங்கரா தேவிக்கு இன்று மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் 1008 லிட்டர் தயிர் மற்றும் 1008 லிட்டர் இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தலா 108 கிலோ குங்குமம், விபூதி, சந்தனம், பச்சரிசி மாவு ஆகியவற்றால் தொடர்ந்து அபிஷேகங்கள் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு தொடங்கிய மகா அபிஷேகம் இரவு வரை இடைவிடாமல் 12 மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த மகா அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்றும் தலைமை அர்ச்சகர் பாலு தெரிவித்தார். இந்த மகா அபிஷேகத்தில் puducherry மட்டுமின்றி சுற்றுப்புற கிராமங்களை சார்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா காளி தேவியை தரிசனம் செய்து சென்றனர்.